ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு தந்திரமான மான் மற்றும் சுறுசுறுப்பான முயல் வாழ்ந்தனர். அவர்கள் இருவரும் நல்ல நண்பர்கள். மான் மெதுவாகவும் கவனமாகவும் செயல்படுவான். ஆனால் முயல் எப்போதும் வேகமாகவும் எண்ணியதும் செய்பவனாகவும் இருந்தான். ஒரு நாள் அவர்கள் காடின் மறுபக்கம் இனிமையான பழங்கள் இருப்பதைப் பற்றி அறிந்தனர். ஆனால் அதற்கு செல்ல வேண்டும் என்றால் ஆபத்தான மலைச்சரிவுகளைத் தாண்ட வேண்டும். முயல் உடனே விரைந்து, நான் வேகமாக இருக்கிறேன், நான் முதலில் செல்லுகிறேன் என்று கூறி ஓடினான். மான் மெதுவாக, எண்ணி எண்ணி செயல்பட வேண்டும், அவசரப்பட்டால் ஆபத்து நேரிடலாம் என்றான். முயல் மலைச்சரிவில் வேகமாக ஓடியபோது மண்ணில் வலுவில்லாத பகுதி இருப்பதை புரிந்து கொள்ளவில்லை. அது மீது காலடி வைத்தவுடன் கால் வழுக்கி கீழே விழுந்தான். முயல் கால்கள் காயமடைந்தும் தவித்தான். மான் மெதுவாகவும் கவனமாகவும் சென்று முயலின் அருகே சென்றான். நான் சொன்னதை நீ கேட்கவில்லை. ஆனால் கவலையை விடு, நான் உனக்கு உதவுகிறேன் என்றான். மான் தன்னுடைய வலுவான கொம்புகளால் முயலை எடுத்து காப்பாற்றி பாதுகாப்பாக வீட்டிற்கு திரும்ப வைத்தான். முயல் மானை நன்றியுடன் பார்த்து, இனி நான் என்னதான் வேகமாக இருந்தாலும் சிந்தித்து செயல்படுவேன். உன்னுடைய உதவிக்கு நன்றி என்றான். கதை சுருக்கம். நாம் செயல்களுக்கும் வேகத்திற்கும் இடையே சமநிலையை வைத்துக் கொள்ள வேண்டும். விரைந்து செயல்படுவதற்காக பாதுகாப்பையும் சிந்தனையையும் தள்ளிவிடக்கூடாது.
ஹாய் குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.